வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். ஒரு கவிதை புத்தகத்தில் சில காதல் கவிதைகளும் இருக்கும். ஆனால் காதல் கவிதைகளையே ஒரு கவிதை புத்தகமாக ஆக்கியிருக்கிறார் கவிஞர் நெல்லை ஜெயந்தா. தென்றலோடு சில தினங்கள் என்னும் அந்த நூலில் எந்த பக்கத்தை தொட்டாலும் காதல். அந்த கவிதைகளை எழுதியவர் ஓர் ஆண் என்பதால் அவை அனைத்தும் ஆணின் பார்வையில் தான் எழுதப்பட்டிருக்கின்றன. எப்போது காதல் வந்தது ஒரு ஆணுக்கு? அகத்தில் ஆசையும் முகத்தில் மீசையும் முளைத்த காலத்தில். அப்போதுதான் அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் ஒரு மின்னலை போல் இருந்தாள். ஆனாலும் ஒரு மகிழ்ச்சி. அவளை தொட்டு பேசிய தோழிகள் கருகிடவில்லை. அது சரி, அவள் நாசிக்கு கீழே நாடிக்கு மேலே அது என்ன இரண்டு அமுத சுரபிகள்? ஓ, உதடுகளா என்று சொல்லிவிட்டு அடுத்த வரிகளில் சொல்கிறார், அவள் இதழ்களால் பார்த்தாள், இமைகளால் சிரித்தாள். பருவ மயக்கத்தில் எல்லாம் அப்படித்தான் தோன்றும். அவள் தமிழ் போல நளினமாக இருந்தாள். ஆனாலும் எக்ஸ் என்னும் ஆங்கில எழுத்து போல அவர் இடை இருந்தது என்று எழுதுகிறார். இந்த காதல் கவிதைகளை காதலர் நாளில் மட்டுமல்ல, எல்லா நாள்களிலும் ரசிக்கலாம். காதலோடு எல்லா நாள்களிலும் வாழலாம்.